ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா OUTSOURCE eleven தான் பார்க்க போகிறோம். OUTSOURCE வந்து தமிழுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி வந்து பத்து புக் பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா OUTSOURCE வந்து நமக்கு லெவன், ஓகேங்களா? என்ன புக்கு, தென் வந்து இதில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன டாப்பிக்லாம் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகுது, அதில் நீங்கள் எப்படி படிக்கணுன்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? இந்த ரகர ரகர வேறுபாடு, லகர ரகர லகர வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, இது எல்லாமே நான் மெனி டைம் சொல்லிட்டேன். இது வந்து மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு எழுத்துக்கள். இது கூட ஒரு வந்து நமக்கு டேஷில் கொடுத்துட்டு கேட்கலாம், ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் நமக்கு எட்டு இருக்குது. இது வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது, டைரெக்டாகவே நமக்கு கவர் ஆகுது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலி எழுத்துக்கள் சொல்லிட்டு ஒரு தனி புக்கே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு டாபிக்ஸ் கலந்து வந்து இந்த புக்கு வருது. புக்கு என்ன புக்குன்னு லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இதில் பெயர் வினை வேறுபாடு, எதிரிடை சொற்கள், ஆண்பால் பெண்பால் பெயர்கள், மரபு ஒழுக்கலும் வழாநிலைகளும், இது எல்லாமே வந்து நமக்கு இன்டைரக்டாக கவர் ஆகும், ஓகேங்களா? போலி எல்லாமே வந்து நமக்கு இன்டைரக்டாக கவர் ஆகும். சம்டைம்ஸ் வந்து சிலபஸ்லேயும் உள்ளே இருக்கிற டாபிக்ஸ் ஒன்று ரெண்டு கவர் ஆகும். இதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேங்களா? இந்த எதிரிடை சொற்களும் வந்து உங்களுக்கு உள்ள ஆப்போசிட் வேர்ட் மாதிரி வரும். அதுவும் நான் உள்ளே உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படிலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு. பல்வகை சொற்புணர்ச்சிகள், அதாவது புணர்ச்சி நாம் பார்த்துருப்போம். புணர்ச்சியில் வந்து உயிரிற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சிகள்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருப்போம். அந்த புணர்ச்சிகள் வந்து இந்த புக்கில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல் ஒன் டைம் படிச்சுக்கோங்க. ஒருமை பன்மை நமக்கு டேரெக்டாகவே கவர் ஆகுது. பிற மொழி சொற்களுக்கு ஈக்குவலான தமிழ் சொற்களும் டேரெக்டாகவே கவர் ஆகுது. தன்வினை பிறவினை, வல்லினம் மிகும் மிகா இடங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பிழை. இது வந்து அலகு ஒன்றில் ரெண்டாவது டாப்பிக்கே, அதுக்கு யூஸ் ஆகும். சந்திப்பிழை வந்து நீக்கி எழுதுக இருக்கு இல்லைங்களா, அதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா இணைமொழி சொற்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கூற்று காரணங்கள் இல்லைன்னா டேஷ் கொடுத்துட்டு கேட்கறது, அது மாதிரி வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ வாங்க புக்கு உள்ளார நம்ம பார்க்கலாம். புக்கு உள்ளார வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறதில்ல. புக்கு உள்ளே எப்படி இருக்குது, நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரகர ரகர வேறுபாடு நல்லா டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற எல்லா டவுட்டுமே வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அந்த அளவுக்கு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது ஓல்டு புக்கு இல்லை இதுமாரி அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த புக்கு நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கணும், ஓகேங்களா? எப்பயும் போல் சொல்கிறது தான், மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க.
தென் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி ஒன் டைமாவது ரீட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் படிக்கும்போது வந்து உங்களுக்கே தோணும், நம்ம படிக்க படிக்க வந்து உங்களுக்கே தோணும் இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது, இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம், இது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது நமக்கு மறந்துடும், இதை நோட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? நிறைய பிடிஎஃப் இருக்குது, நீங்கள் ஜெராக்ஸோ பிரிண்ட் அவுட்டோ போட்டு காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் படித்து சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டாபிக். எல்லாமே இதில் இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ண வேண்டிய விஷயங்கள்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. அது நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். இன்னொரு முறை உங்களுக்கு ஸ்கிப் பண்ணணும்னா என்ன ஸ்கிப் பண்ணணும் அது வந்து சொல்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு பார்த்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸ்கிப் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக வந்து சொல்லப்போனால் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பெயர் வினை வேறுபாடு, அகல்னா தகழி, நமக்கு சொல் பொருள் வந்து கேட்பாங்க இல்லைங்களா? அதில் வந்து இதுமாரி கேட்குறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து கேட்டும் இருக்காங்க நமக்கு. ஓகேங்களா? இப்போ நான் ஒன்று பார்த்தேன், இருங்க. ஆ இங்கே பாருங்க, அலைனா வந்து தயிர் புற்று கொகை. இது வந்து ஆல்ரெடி நமக்கு கேட்டிருக்காங்க. இது மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ அலைனா வந்து தயிர்னு நமக்கு தெரியாது. இந்த அலைனா கூட கடல் அலைன்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இந்த அலை வந்து தயிர் புற்று குகைன்னு வரும்ட்டு நமக்கு தெரியாது. இது போல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி புக்கெல்லாம் நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஏன்னா வந்து இருக்க இருக்க காம்படிஷன் அதிகமாகுது. மற்றவங்களை விட நீங்கள் என்ன பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதில் தான் வந்து நீங்கள் ரேங்க்கில் வந்து முன்னாடி வர்றதுக்கும் நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. இப்போ நூதல்னால் வந்து பார்த்திங்கன்னா நெற்றி புருவம், இது வந்து இது போல் இருக்கிறது எல்லாமே நீங்கள் படிச்சுங்க. இந்த புக்கை நல்லா ரெஃபர் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து எதிரிடை சொற்கள், அகம்னா புக புறம். நமக்கு ஆப்போசிட் வேர்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்குது. ஆப்போசிட் வேர்டும் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தேன், ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப வந்து கஷ்டப்படுற மாரி இல்லை. ஆண்பால் பெண்பால் பெ பெயர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படிலாம் வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ கண்ணன்னா கன்னி, பேருக்கு வந்து இப்போ ஆணுக்கு எப்படி இருக்கும் பெண்ணுக்கு எப்படி இருக்கும் அது போல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து போலி, மூவகை போலி இருக்கும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இது ஈஸி தான். அதுக்கப்புறம் புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளோட. இந்த எக்ஸாம்பிள்லாம் வந்து நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பிரித்து எழுதுகளை கே சேர்த்து எழுதுகளை கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த டாபிக் தான் நமக்கு சிலபஸ்லேயே கவர் ஆகுது. ஓகேங்களா? எப்படி பிரிச்சிருக்காங்க, ரெண்டாக பிரிச்சிருக்காங்களா, மூணாக பிரிச்சிருக்காங்களா, எந்த புணர்ச்சி யூஸ் பண்ணி பிரி பிரிச்சிருக்காங்க அப்படிலாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஒருமை பன்மை பெயர்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை அது நமக்கு தெரியும், ஒன்று, அதுக்கப்புறம் பல.
புறானா புறாக்கள், இது போல் வந்து எல்லா விஷயத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. தோழன் தோழர், ஒருத்தராக இருந்தால் என்ன, நிறைய பேர் இருந்தால் என்ன, அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. முக்கியமான டாபிக் அடுத்துன்னு கேட்டிங்கன்னா இந்த வடசொல் தமிழ் ஆக திரிவது. இப்போ ஜனகன் சனகன் வடச்சொல்லுக்கு ஈக்குவலான தமிழ் சொல். ஏன்னா இது மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்போ நிறைய கேட்குறாங்க. போர்ச்சுகீசிய சொல், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு, அதுக்கப்புறமா வந்து இத்தாலிய சொற்கள், இது மாதிரின்னு சொல்லிட்டு பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து தன்வினை பிறவினைன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அதையுமே பார்த்துங்க. ஏன்னா தன்வினை பிறவினை நமக்கு டாப்பிக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வல்லெழுத்துக்கள் மிகும் இடம், அதாவது வல்லின எழுத்துக்கள் மிகும் மிகா இடங்கள். இது நம்ம எதுக்காக படிக்கிறோம்னா சந்தி பிழையை திருத்தி எழுதுகன்றதுக்காக. அது நம்ம திருத்தி எழுதணும் இல்லைங்களா, அதுக்கு இது படித்தாதான் நம்ம எப்படி திருத்தி எழுதுறதுன்றது நமக்கு தெரியும். இப்போ எப்படி நமக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுறதுக்கு நம்ம இன் டாப்பிக்காக என்ன படிக்கிறோம், உள்ளார இருக்கிற டாபிக் புணர்ச்சி படிக்கிறோம், அது போல தான் இது. ஓகேங்களா? இதிலே எக்ஸாம்பிள் நிறைய கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்குங்க. டைரெக்டாக புக்கில் இருந்து தூக்கி கொடுக்கறது இல்லை, இது போல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது தான் கொடுக்குறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து இணைமொழி சொற்கள், இது வந்து ஜஸ்ட் பார்த்துக்குங்க போதுமானது. இது வந்து அவ்வளோ சிலபஸில் இல்லை, ஜஸ்ட்டு மட்டும் பார்த்துங்க போதுமானது. அவ்வளோதாங்க. எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதெல்லாம் படித்தாச்சு, சொல்லியாச்சு. எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீரீஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த பிடிஎஃப் நான் கொஞ்சம் அலைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்பயும் போல் நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதில் டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.